நான் கடையில இருந்து சேல்ஸ் பண்ணேன்னா என்கிட்ட வர கஸ்டமர் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபாரின் மெத்தட் மாதிரி கடையில நான் லாக் பண்ணிட்டு போனாலும் என்னுடைய பொருள் எல்லாமே வெளியில தாங்க இருக்கும். வருவாங்க, பொருளை எடுத்துட்டு அது எவ்வளோ ரூபாவோ அதை ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸ்கேனரும் நான் வெளியிலே வச்சிருக்கேன். அப்படியே இல்லைனாலும் அதுக்கான ரூபாயை பார்த்தோம்னாக்கா அந்த டேபிள்லவே வச்சுட்டு போயிடுவாங்க. பூங்கார் அரிசியா இருக்கட்டும், இல்ல மதிப்பு கூட்டப்பட்ட வேற எந்த அரிசியா இருந்தாலும் நம்ம நியாயமான விலைக்கு கொடுக்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா இடைத்தரகர் வந்தாங்கன்னா அவங்க ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் லாபத்தை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அது எல்லாமே இல்லாம நேரடியா மக்கள் நம்மள, அதாவது விவசாயிங்களை நாடணும். பூங்கார் அரிசியா இருக்கட்டும், இல்ல மதிப்பு கூட்டப்பட்ட வேற எந்த அரிசியா இருந்தாலும் நம்ம நியாயமான விலைக்கு கொடுக்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா இடைத்தரகர் வந்தாங்கன்னா அவங்க ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் லாபத்தை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அது எல்லாமே இல்லாம நேரடியா மக்கள் நம்மள, அதாவது விவசாயிங்களை நாடணும். இது பாத்தீங்கன்னாக்கா நான் ஸ்டேஷனரி கடையா தாங்க கடை ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சேன். ஆனா என்கிட்ட விளையக்கூடிய பொருளை நானே மதிப்பு கூட்டி விற்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருத்தக்காரு இது எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய வயல்லே விளைஞ்சது. என் பேர் கலாநிதி சார். இது வந்து புதுவை மாநிலம் கூனிச்சம்பட்டு கிராமம். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இயற்கை வழி வேளாண்மையை செஞ்சுட்டு இருக்கிறோம். பாரதி இயற்கை வழி வேளாண்மை அப்படின்ற பேரில் இயற்கை வழி வேளாண்மையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோங்க. எங்களுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா நஞ்சில்லாத உணவை கன்சியூமருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த இயற்கை வழி வேளாண்மையில் மல்டி கிராப்பு செய்கிறோம். அது இல்லாமல் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் செஞ்சுட்டு வரோங்க. இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மதி மதிப்பு கூட்டப்பட்ட மஞ்சள் தூள், அரிசிகளை நெல்லை வந்து அரிசியாக்கி மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை கடை உள்ள வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஸ்டேஷனரி கடையாக தாங்க கடை ஆரம்பிக்கும் போது ஆரம்பித்தேன். ஆனால் என்கிட்ட விளையக்கூடிய பொருளை நானே மதிப்பு கூட்டி விற்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருத்தக்காரு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய வயல்லே விளைஞ்சது. மஞ்சளும் என்னுடைய வயல்லே விளைஞ்சது. இது எல்லாத்தையும் மதிப்பு கூட்டி தான் நான் எடுத்துட்டு வந்து மஞ்சள் பவுடராக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னாக்கா நானூறு ரூபாய். இது அரை கிலோ பேக்கெட்டுங்க, இரநூறு ரூபாய். இந்த கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கவுனி இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தையில அனைத்து மக்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்கு. இதுல முப்பத்தி ரெண்டு மூலக்கூறுகள், உயிராற்றல் மூலக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரகுநாதன் சார் ஐயாவுடைய கருத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அவருடைய உரையில நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்த நானும் வர கன்சூமர்கிட்டையும் ஃபார்மர்கிட்டையும் அடிக்கடி எடுத்து சொல்றேங்க. கருப்பு கவுனியினுடைய நன் நன்மைகள் என்ன, மற்ற அரிசிகளினுடைய நன்மைகள் என்னன்றதெல்லாம் வெளியில எல்லாருக்கும் நாங்கள் சொல்லிட்டு தாங்க இருக்கோம். கருத்த கார், இந்த கருத்த கார் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நூற்றி பத்து நாள் நெல்லுங்க. இந்த கருத்த காரு இது மூலம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.
பாரம்பரிய அரிசிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்துமே மருத்துவம் சார்ந்த அரிசிங்க. ஒட்டு ரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இல்லை. ஒட்டு ரகங்கள் சாப்பிட்டா வயிறு மட்டும்தாங்க ரொம்ப வயிறு நிறையும், பசியை மட்டும்தான் ஆத்தும். ஆனா இந்த பாரம்பரிய அரிசிங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில தான் இயற்கை விவசாயத்துல நாங்கள் பாரம்பரிய அரிசிகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நடவு செஞ்சு அந்த பொருளை மதிப்பு கூட்டி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய முழு திருப்தி, ஆர்வமும். இந்த பாரம்பரிய அரிசிகளை மதிப்பு கூட்டி நம்ம கொடுக்கறதுக்கான நோக்கம்னு பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் இல்லாம கன்சூமர் நம்மகிட்ட நேரடியாக வந்து வாங்கணும். நேரடியாக வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூங்கார் அரிசியா இருக்கட்டும், இல்லை மதிப்பு கூட்டப்பட்ட வேற எந்த அரிசியா இருந்தாலும் நம்ம நியாயமான விலைக்கு கொடுக்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா இடைத்தரகர் வந்தாங்கன்னா அவங்க ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் லாபத்தை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அது எல்லாமே இல்லாம நேரடியா மக்கள் நம்மள, அதாவது விவசாயிங்களை நாடணும், விவசாயிங்களை நாடணும், வியாபாரிங்களை நாடக்கூடாது. வியாபாரிங்க நாடினாங்கனாக்கா அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாயை கன்சூமருக்கு நம்ம குறைச்சி கொடுக்க முடியாது. எங்களுக்கும் நியாயமான விலையா இருக்கணும், அப் வர கன்சூமருக்கும் அது வந்து த நியாயமான ரேட்டா இருக்கும். இந்த பூங்கார் அரிசின்னு பாத்தீங்கன்னாக்கா இதுல இந்த சிவப்பு கலர் நிறமி இருக்கு பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த அரிசியில இருக்கக்கூடிய ஒரு நிறமி. இது வெளிர் சிவப்பு. இதுல பாலிஷ் அரிசிக்கு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, பாலிஷ் அரிசி இந்த அரிசியை சாப்பிட முடியல அப்படின்றதுனால பாலிஷ் அரிசியில நாட்டம் கொள்றாங்க. ஆனா அந்த பாலிஷ் அரிசியில பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான ஒரு சத்துக்களுமே இல்லை, வயிறு மட்டும்தாங்க அது நிறையும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா பூங்கார் அரிசி பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் பெண்களுக்கு ரொம்ப உகந்த அரிசி. இந்த அரிசியை சாப்பிட்றதுனால சுகப்பிரசவம் ஆகும், மகளிருக்கு சுகப்பிரசவம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாய்ப்பால் அதிகப்படியா கிடைக்கிறதுக்கும் இந்த பூங்கார் அரிசியினுடைய பயன்கள் இருக்கு, இதுல பயன்கள் இருக்கு. அதனால தொடர்ச்சியா இந்த பூங்கார் அரிசியை மகளிர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளை வெள்ளை அரிசிக்கும் இந்த நிறமி உள்ள அரிசிக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்றதுதான். ஆனா அரிசியை பொறுத்த வரைக்கும் இந்த பாரம்பரிய அரிசிகளை பச்சை அரிசிகளா சாப்பிட்றது தாங்க அதிகமான சத்து இருக்கு. அதை வந்து வே அவியல் போட்டு புழுங்கலா சாப்பிடக்கூடாது. பச்சை அரிசியில எடுத்துக்கணும். பச்சை அரிசியில பாத்தீங்கன்னா புட்டா எடுத்துக்கலாம், புட்டு, கொழுக்கட்டை, கஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை முடியாத பட்சத்துல அவியல்ல இருந்ததுனாக்கா டிஃபனுக்கு எடுத்துக்கலாம். தோசை, இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி பச்சை அரிசிங்க. இங்கே நம்மகிட்ட விளையாடுற அரிசியை நம்ம இங்கே சேல்ஸுக்கு போக வெளியிலையும் அனுப்புகிறோங்க. வெளியில நம்மள மாதிரி ஃபார்மர்ஸ் ஒரு எளிமையான சின்ன கடை வச்சுட்டு கேட்குறவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியை பார்த்தீங்கன்னாக்கா உணவு தானியங்களா மாத்துறாங்க. அதான் மதிப்பு கூட்டி எல்லடை, அதிரசம் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. அது தமிழக தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய மகளிர் குழுக்கள்லாம் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது கருத்தக்காரு, இது சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா.
இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிறதுக்காக இது பார்சல் இருக்குங்க. திருப்பூருக்கு நூறு கிலோ ஆர்டர் கேட்டிருக்காங்க. அந்த திருப்பூருக்கு அனுப்புறதுக்காக கருப்பு கவுனியும் கருத்தக்காரும் பார்சலுக்கு ரெடியாக இருக்குங்க. இன்னைக்கு ஈவினிங் பார்சல் அனுப்பிச்சிருவோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா பல பயிர் சாகுபடி செய்கிறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கொய்யா, பப்பாயா இது எல்லாமே கிடைக்குங்க. தினமும் கிடைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை என்ன பண்ணுவேன், டெய்லியுமே கொல்லியிலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து கத்திரிக்காவாக இருக்கட்டும், வெஜிடபிள் ஏதோ வெண்டைக்காரம் எதுவாக இருந்தாலும் என் கடைக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய டேபிளில் வச்சுருவாங்க. அந்த டேபிளில் வச்சுட்டு நான் கடையில இருந்து சேல்ஸ் பண்ணேன்னா என்கிட்ட வர கஸ்டமர் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபாரின் மெத்தட் மாதிரி கடையில் நான் லாக் பண்ணிட்டு போனாலும் என்னுடைய பொருள் எல்லாமே வெளியில தாங்க இருக்கும். வருவாங்க, பொருளை எடுத்துட்டு அது எவ்வளோ ரூபாவோ அதை ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸ்கேனரும் நான் வெளியிலே வச்சிருக்கேன். அப்படியே இல்லைனாலும் அதுக்கான ரூபாயை பார்த்தோம்னாக்கா அந்த டேபிள்லேயே வச்சுட்டு போயிடுவாங்க. பப்பாளி ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு நான் ஸ்டிக்கர் ஒட்டிடுவேன். அந்த பொருளை எடுத்துட்டு நாற்பது ரூபாய அந்த பப்பாளியை அடுத்த பப்பாளிக்கு கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிதான் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கஸ்டமர் வந்துட்டு வந்துட்டு திரும்பி போகக்கூடாது, நான் பொருளை எடுத்து உள்ள வச்சுட்டேன்னா சாத்திருக்கு கடைன்னு போகக்கூடாதுன்றதுனால எப்பயுமே என்னுடைய உணவுப் பொருட்கள், அதாவது ப பழ வகைகள், காய்கறி வகைகள் இது எல்லாமே வெளியிலே இருக்கும். வர கஸ்டமர் நான் ஆள் இல்லைனாலும் எடுத்துட்டு போயிடுவாங்க. கீரை வகைகளும் அதே போலதான். இயற்கை இயற்கை வழியில நம்ம வந்து மருந்து போடாம ஒரு panchagavya, மீன் அமிலம் இப்படி விளைய வச்சு நம்ம அந்த கீரையை அறுக்கிறதுனால அதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். என்னுடைய கீரை வகைகளை ரொம்ப வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. என்னை போலவே இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இயற்கை வழி விவசாயத்துக்கு வந்து அவங்க அந்த பொருளை மதிப்பு கூட்டி விற்று சந்தையில அவங்களும் வெற்றி பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.